ஹாய் உறவுகளே, எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய வீட்டில் வளர்க்கிறதான மீன்கள் முட்டை இடுகிற பொழுதோ இல்லை குட்டிகள் போடுகிற பொழுதோ நமக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். அப்படியான ஒரு தருணம்தான் இந்த தருணம். பல நாட்களாக பல மீன்களை ப்ரீட் பண்ணி பல மீன்கள் வந்து குஞ்சுகள் குட்டிகள் எல்லாவற்றையும் வளர்த்து எல்லாம் இருக்கின்ற பொழுது ஏஞ்சல் மீன் வளர்க்க வேண்டும் என்று ஒரு ஆசை இருந்தது. அந்த ஏஞ்சல் மீனை வாங்கி கொண்டு வீட்டில் விழுகின்ற பொழுது பாருங்கள் நண்பர்களே, அது எவ்வளவு முட்டை இட்டிருக்கிறது என்று சொல்லி. வருகிற நாட்களில் இந்த ஏஞ்சல் ஃபிஷ் எத்தனை குஞ்சுகள் பொறிக்கிறது, இதில் எத்தனை குஞ்சுகளை நாம் காப்பாற்றுகிறோம் என்று சொல்லி பார்க்கலாம். ஆனால் ஒரு சந்தோஷம்தான். நம்மளோட வீட்டில் எப்படி மீன்கள் வளர்க்குற பொழுதோ மீன்கள் வளர்க்குறது முட்டை எடுக்கிற பொழுது ஒரு இனம் புரியாத சந்தோஷம்தான். நீங்களும் உங்களோட வீட்டில் வளர்த்து பாருங்கள், அதை சந்தோஷத்தை உணர்ந்து கொள்ளலாம். ஆனால் நீங்கள் நினைக்கலாம், எப்படி ஏஞ்சல் கஷ்டமாக இருக்குமே, எப்படி வளர்ப்பது, எப்படி செய்வதுன்னு சொல்லி. நான் ஒன்று சொல்லுகிறேன், ஒரு 10 ஏஞ்சல் ஃபிஷ்ஷை வாங்கி உங்களோட வீட்டில் வளர்த்துவாங்க. 10 ஏஞ்சல் ஃபிஷ் வாங்கி நீங்கள் வளர்க்கிற பொழுது ஒரே டேங்கில் போட்டு, ஒரு நல்ல பெரிய டேங்கில் போட்டு வளர்க்கிற பொழுது அதில் ஒரு சில மீன்கள் அதாவது தனக்குரிய ஜோடியை சரியான விதத்திலே தேர்ந்தெடுத்து ஜோடியாக இருந்து கொண்டு மற்ற மீன்களை அதாவது தந்த ஜோடிக்கு கிட்டவும் தன்னிடம் வராமல் வரவிடாமல் அங்கே சண்டை போடுகிறதை பார்ப்பீர்கள். அந்த தருணத்தில் இந்த ஜோடியாக இருக்கிற 2 மீன்களையும் வேறையாக நீங்கள் பிரித்து ஒரு இடத்தில் வளர்க்கிற பொழுது நிச்சயமாக அந்த மீன்கள் அங்கே ப்ரீடாகும்.
முட்டையிட்டு நிச்சயம் குட்டி பொரிக்கும். இந்த முட்டையை குட்டி பொரிக்க வைப்பதற்கும் நிறைய முறைகள் இருக்கிறது. ஆனால் பார்ப்போம், இந்த முட்டைகளை நான் மீனிடமே விட்டுவிடப் போகிறேன். ஒவ்வொன்றும் எத்தனை குட்டிகளை பொரிக்கிறது என்று சொல்லி பார்த்து நாம் அந்த குட்டிகளையும் வளர்த்து மிகவும் சந்தோஷமடைவோம். நீங்களும் உங்களுடைய வீடுகளில் இப்படி மீன் வளர்த்து சில பொழுதுபோக்கான தருணங்களையும் மகிழ்ச்சியான தருணங்களையும் உங்களுடைய வாழ்க்கையிலும் அனுபவித்துக் கொள்ளுங்கள். மிகவும் ஒரு சந்தோஷமான நாளாக அமையட்டும்.
Please subscribe.